நவம்பர் 4வது தின நிகழ்வுகள். சமூக சேவை தினம், டொமினிகா. கொடி தினம், பனாமா. தேசிய டோங்கா தினம், டோங்கா. தேசிய ஒற்றுமை மற்றும் ஆயுதப்படை தினம், இத்தாலி. ஒற்றுமை தினம், ரஷ்யா. ஜானகி அம்மாள், இந்திய தாவரவியலாளர், பிறந்த தினம் 1897. சகுந்தலா தேவி, இந்திய கணிதவியலாளர், வானியலாளர், பிறந்த தினம் 1929. திருமெய்ஞானம் நடராஜசுந்தரம் பிள்ளை, தமிழக நாதசுவரக் கலைஞர், நினைவு தினம் 1981. தி. க. இராமானுச கவிராயர், தமிழறிஞர், புலவர், நினைவு தினம் 1985. தி. ப. ஜெகநாதன், தமிழக இதழாளர், எழுத்தாளர், சொற்பொழிவாளர், நினைவு தினம் 1988. ஜேக்கப் சகாயகுமார் அருணி, தமிழக சமையல் கலை நிபுணர், நினைவு தினம் 2012. க. நெடுஞ்செழியன், தமிழறிஞர், பேராசிரியர், நினைவு தினம் 2022.